கள்ள லாட்டரி விற்பனையின் மூலமாக சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜுனா என்கின்ற ஒரு புறம்போக்கு என்னென்னா, ஒரு நாகரிகம்ன்றது சுத்தமாக இல்லை. அவன் கட்சியினுடைய தொண்டர்கள் அவங்க வளர்க்குற விதமே எப்படின்னா, பொதுக்குழுவில் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. பொதுக்குழுவில் எவ்வளோ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டினுடைய அரசியல் மேடைகள்லாம் எவ்வளோ கண்ணியங்காக்கப்பட்டு எவ்வளோ இலக்கியங்களை அந்த தொண்டர்களுக்கு கொடுத்து எப்படி வளர்த்தாங்க, மொழியினுடைய செழுமையை கொண்டு போய் கொடுத்து எப்படி வளர்த்தாங்க ஒவ்வொரு இயக்கத்தையும் அப்படின்றத, நம்ம திராவிட இயக்கங்கள் எப்படி வளர்ந்தது அப்படின்றத பார்த்தா, ஆனால் இவங்க தொடர்ச்சியாக அவங்களுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜயும் பேசுகிற ஸ்டைல் அப்படியே மூஞ்சியை வச்சுக்கிட்டு உருன்னு, ஏன் அந்த இப்படி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரில. எப்போ பார்த்தாலும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன கணக்குனே தெரில. அப்படி தான் இருந்தால் தான், அப்படி மூஞ்சியை மூணு வச்சுக்கிட்டு இருந்தால் தான் ஒரு மாதிரி பார்க்குறவங்களாம் பெரிய தலைவர் நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுனால அப்படி யாராவது சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, இப்படி உருன்னே நீ வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த ஆதவ அர்ஜுனா என்கின்ற இந்த புறம்போக்கு மேடையில் எல்லாரையும், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அதே போல் அமைச்சர் பெருமக்களாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே கேலி கிண்டலாக. 41 நாள் நாங்கள் வந்து ஏன் வரல தெரியுமா? அட முட்டாளே, உங்கள் வீட்டில் எல்லாம் நடந்தால் நீ தாண்டா விசாரிக்கிறதுக்கு இருக்கணே, நீ எவனுமே இல்லாமல் தமிழக அரசில் இருக்க எல்லா அரசு இயந்திரம் முழுக்க, அதே போல் அமைச்சர்கள், முதல்வர், துணை முதல்வர் எல்லா பேருமே வந்துட்டாங்க. அனைத்து கட்சி தலைவர்கள் அங்கே வந்துட்டு போயிட்டாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கவங்க, ஆளுங்கட்சியாக இருக்க எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. அது ஏற்கனவே பல முறை பேசியாச்சு. அதை திருப்பி வந்து நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. நியாயப்படுத்தி பேசி நாங்கள் வந்து எவ்வளோ மனவேதனையில் இருந்தோம், இவங்க போய் அங்கே அமைச்சர்கள்லாம் அழுகுறாங்க. அதாவது ஒருமையில் அன்பில் மகேஷையும் செந்தில் பாலாஜியும் அங்கே போய் அழுகுறாங்க, கேமரா வச்சுட்டு அழுகுறாங்க. நீங்கள் கேமரா வச்சு தான் நம்ம பேசினேன், பொதுக்குள்ள கேமரா எல்லாமே பேசினேன். ஒரு நிகழக்கூடாத ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அங்கே போய் அரசாங்கம் நிற்காமல் யார் நிற்பா? அந்த இடத்துல நீ கட்சி ஒரு அரசியல் கூட்டம் நடத்துகிறவன் நீல எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்கானே. திருப்பி திருப்பி இப்போ எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியாதா? நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேணாமா? அது நீங்கள் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க, நீங்கள் என்ன மைத்துக்கு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்களடா வர்றவங்களுக்கு வந்து 7 மணி நேரம் நிற்க விடாமல், அதையும் கூட சொல்கிற, இன்றைக்கி துணை முதல்வர் வந்து போகிறாரு, கோயம்புத்தூரில் போனார், திண்டுக்கல்லில் போனார். போகிறப்ப வந்து வாக்கிங் போகிறப்ப கூட்டமே இல்லை, முட்டாள். அதனால தான் வந்து அஜித் என்ன சொன்னா, அப்படி கூட்டத்தை கூட்டி மற்றவங்களுக்கு காட்டுறீன்ற அந்த அந்த புத்தி அது எவ்வளோ கேவலமான புத்தி அப்படின்றது எவ்வளோ அஜித் இப்போ சமீபத்தில் பேட்டி கொடுத்தாரா இல்லையா துபாயில்? கூட்டத்தை கூட்டுற முறை பெரிய ஆளா? நீ வந்து கூட்டத்தை எப்படி கூட்டுற? நீ இப்போ அவங்க வாக்கிங் போகிறாங்க அப்படின்னா துணை முதல்வர் திண்டுக்கல் அன்றைக்கி வாக்கிங் போனார், 6-7 பேரோட தான் போனார். அது 6 மணிக்கு கிளம்பி அந்த 8 மணிக்கு ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வந்துடுவாங்கன்னு வேகமாக அதுக்குள்ளே முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமாக யாருக்கும் தெரியாமல் வாக்கிங் போயிட்டு போயிடுறாங்க, யார்ட்டையும் சொல்லாமல். ஒரு அந்த ஏரியா கிளைச்சர் கூட தெரியாது, அந்தளவுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் அப்படி தான் அவங்க போகிற இடங்கள்ல வாக்கிங் அவங்க இப்போ டெய்லி போகிறாங்க. அது யாருக்கும் தெரியாமல் இப்போ நம்ம சென்னையில் இருந்தால் போக போகிறோம். மற்ற மாவட்டத்துக்கு போகும்போது காலைல அதிகாலையில் 6 மணிக்கு போயிட்டு எந்த நிர்வாகிக்கும் தெரிய வேணாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படியா ஒரு கூட்டத்தை நடத்துகிறேன்னு சொல்லி காலையில் நான் 10 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வர்றதுக்கு பேர் என்ன காரணம்? அங்கே உட்காந்துட்டு கேட்குறது எத்தனை பேர் வந்திருக்காங்க, கூட்டம் வந்துருச்சா, கூட்டம் வந்துருச்சா, கூட்டம் வந்துருச்சா, அப்புறம் நிரம்புன முன்னாடி இப்போ வாங்க கிளம்பி வாங்க சரியாக இருக்கும். இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மூளை முழுக்க வந்து மலம் இருக்கக்கூடிய ஒரு இருக்கனுடைய சிந்தனை இது. தன்னுடைய மூளையில் எப்போ பார்த்தாலும் அப்படியே தன்னை சுற்றி வந்து அப்படியே நம்மளை தூக்கி கொண்டாடணும், தூக்கி தன்னை ஒரு கடவுள் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு இருக்க ஒரு இழிவான புத்தி இருக்குது பார்த்தியா? அவன் தான் இந்த மாதிரி 8 மணி நேரம் கழித்து ஒரு கூட்டத்தை நீ எத்தனை மணி நேரம் வேணாலும் கழிச்சு வா, ஆனால் அங்கே இருந்தவங்களுக்கு நீ வந்து தேவையானது ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கணுமா இல்லையா? சாப்பிட போடாட்டியும் சாதாரண ஒரு இயக்கங்கள் கூட அங்கே என்னென்ன பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தேவையான அதாவது குடிநீராக இருக்கட்டும், கழிவு சிறுநீர் கழிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று அவங்களுடைய சில சில சிரமங்கள்லாம் இருக்கும். அந்த சிரமங்கள்லாம் போக்குற அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுத்தா ஒரு மாநாடோ பொதுக்கூட்டமாக நடத்துகிறாங்க. ஆனால் நீ ஒரு குடிநீர் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்களா? இதை ஆனால் அரசாங்கத்தில் வந்து வேற வீராவசம் பேசிக்கிட்டு 40 நாள் வராமல் வெளியில் வராமல் எவனையும் பார்க்காம வீட்டுக்கு கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு நீ வாக்கிங் போகக்கூடிய துணை முதல்வர் கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்க. அப்போ அவர் போகிறாரு, 4 பேரோட போகிறாரு, ஆனால் என் தலைவர் வந்து பார்க்க சொல்லு, உன் தலைவரை காலையில் யார்ட்டையும் சொல்லாமல் 6 மணிக்கு வர சொல்லு. நீங்கள் எந்த ஊராக இருக்கட்டும் காலைல 6 மணிக்கு வர சொல்லு, எவனும் வர மாட்டான். அந்த ரோட்டன்னு பார்ப்பாங்க, அதோட போயிடுவாங்க. நீ வாக்கிங் போக சொல்லு, எவனும் கண்டுக்கிற மாட்டான். உன்ன மாதிரி ஒரு அறிவிச்சு நான் 10 மணிக்கு இந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு அவரும் அறிவிச்சிருந்தாருன்னா எந்த கட்சி தலைவராக கேட்டேன், நான் 10 மணிக்கு ஒரு ஊருக்கு வரேன்னா எல்லா அந்த கட்சியோட தோழர்கள் பூரா அதுக்கு முன்னாடி 9 மணி 10 8 மணிக்கு வந்துடுவாங்க. சரியா? அவங்க அறிவிக்காமல் வர்றாங்கன்னா கூட்டத்தை கூட்டக்கூடாதுன்னு நினச்சி தான் வர்றாங்க. உன்ன மாதிரி நான் அதை கேவலமாக சரி, ஒரு காலேஜிலேருந்து அப்படியே நாமக்கல் பக்கத்தில் ஒரு காலேஜில் 5000 மாணவ மாணவிகள், அதுவும் பெண்கள் ஒடியாடுறாங்க அப்படின்ற அந்த முட்டாள் ஆதவ அர்ஜுனா. அதே மாதிரி குழந்தைகளை தூக்கிட்டு ஒடியாடுறாங்கன்னு மேடையில் இவனே ஒத்துக்கிறேன். இதை தான் நான் அஜித் செருப்பு கொண்டு அடிச்சா அப்படியே இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அதவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மேடைகள் எல்லாத்தையும் ஒருமையில் பேசுகிறது, அதாவது லாட்ரி காசு இருக்குது அப்படின்ற இதில், அதாவது முதல்வர் மேலே ஒரு பெரிய குறை இருக்குது. இவ்வளோ காலமாக வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இந்த மாதிரி வந்து ரொம்ப கேவலமாக முகநூல்லையும் கண்டமேனிக்கு வந்து இப்போ அந்த அந்த எப்படி கலாச்சாரம் ஆயிடுச்சுன்னா, எந்த கருத்தையும் கருத்தியல் ரீதியாக எவனும் எதிர்கொள்ளாமல் கேவலமாக எழுதுறது. அவங்க அம்மா, என் பொண்டாட்டி, மக இப்படி தான் எழுதுறாங்க எல்லாருமே. அதில் வந்து அதிகமான பங்கு இப்போ இவங்கள மாதிரி ஆதவ அர்ஜுனா மாதிரி ஆளுங்க ஊக்குவிக்கிறதுனால தான். அதனால தான் ஆதவ அர்ஜுனாவுடைய நிலையை தெரிஞ்சுக்கிட்டு மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அடித்து வெளியில் பற்றி விட்டா அப்படி இவன் வந்து நம்மளை வந்து எப்படியாவது நாசப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி தான் முன்னெச்சரிக்கையாக ஆதவ அர்ஜுனா வெளியே பற்றி விட்டா அப்படி. அதே மாதிரி அவனுக்கு இப்போ விஜயை பயன்படுத்தி ஏதாவது இவன் சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். 6 மாதம் பொறுங்க பார்க்கலாம் அப்படின்றீங்க. அடே 6 மாதம் பாருங்கடா அப்படின்னு பொதுக்குள்ளே சொல்கிறான். என்ன இலக்கியம்னு பாருங்க, 6 மாதம் பாருங்கடா, 6 மாதத்தில் வந்து நான் என்ன பண்ணுறேன் நான் அப்படின்றீங்க அவன். ஆனால் அதுக்கு முன்னாலேயே தமிழக அரசு இது மாதிரி புறம்போக்குகள்லாம் கண்டிச்சா, அதாவது முதல்வர்கிட்ட ஒரு சின்ன குறை சொன்னல, இந்த மாதிரியான புறம்போக்குகள்லாம் அப்பப்போ கண்டித்து, ஏன்னா ஒரு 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 தகப்பனாக வந்து தண்டிக்கக்கூடிய, அவங்கள கண்டிக்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதனால் பக்குவமாக கூப்பிட்டு அவங்கள கண்டித்து இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, இப்படிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான சிறை கூடங்கள்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சு முறையான முறையில் அவங்களுக்கு பாடம் எடுத்து அனுப்பிச்சி விடணும். அப்போ தான் சரி வரும். ஒரு ஆள் உலகம் முழுக்க, தமிழ் இந்தியா முழுக்க இல்லை, கள்ள லாட்டரியை விற்று அதில் தின்றுக்கிட்டு இருக்க நாய், புறம்போக்கு நாய். இந்த நாய் வந்து 6 மாதம் பொறுங்க, 7 மாதம் பொறுங்கன்னுக்கிட்டு இருக்கேன். கட்சியில் அவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போன வீட்டுக்கு 40 நாள் வராமல் அதுக்கப்புறம் வந்து அதை பெருமை மேலே திருப்பி வந்து அதை திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் விஜயா இருக்கட்டும், ஆதவ மற்ற எல்லாருமே அதை சிலாயித்து பேசிக்கிறாங்க. என் தலைவன் வந்து அப்படியே, உன் தலைவனை காலையில் வர சொல்லு, காலைல அறிவிக்காமல் வர சொல்லு, எவனும் வரமாட்டான், ரோட்டில் சேர்ந்த மாட்டான், அவன் வீட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அறிவிச்சா இவன் விஜய் மட்டும் இல்லை, எந்த நடிகன் வந்தாலுமே கூட்டத்தை வரதான் செய்யும். எந்த நடிகன் வந்தாலும் கூட வரதான் செய்யும். அதான் அஜித்தும் செருப்பை கொட்டியே அடிக்கிற மாதிரி சொல்லி நான் அன்றைக்கி சொல்லியிருக்கா அப்படி. அதனால் வந்து தமிழக அரசு இது போன்ற புறம்போக்குகளை விரைவாக சரியான பாடம் எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி தெரிவிக்க நன்றி வணக்கம்.